தலைவர் rajinikanth நடிப்பில் பொங்கலுக்கு வெளிவர இருக்கும் படம் பேட்டை. இந்த படத்தின் ட்ரைலர் தற்பொழுது வெளியாகி யூடியூப்ல பட்டியை கிளப்புது. பேட்டை படத்தின் ட்ரைலர் எப்படி இருக்கு என்பதை பார்க்கலாம். இந்த ட்ரைலர் மொத்தமாக 2.29 நிமிடம் ஓடுது. இதில் 30 செகண்ட்ஸ் தலைவரை பற்றி படத்தில் உள்ள மற்றவங்க பேசுகிறாங்க. 20 பேரை அனுப்பி வச்சேன், எல்லாரையும் அடிச்சு துவைச்சிட்டான் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்கிறாரு. ஆடுகள நரேன் யாரா அவன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாபி சிம்ஹா பேரு காலி, வேற எந்த டீட்டெயில்ஸும் தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. ஒருத்தன் உட்காந்து இருக்கிற தினசை வச்சு சொல்லிடுவேன் அவன் ரத்தம் பார்த்த பயலா இல்லையான்னு, இவனை பார்த்தா சாதாரணமாக தெரியல அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. ஒருத்தனை யாரோ ஹாஸ்டல் வார்டனா மரண காட்டு காட்டிட்டான். இப்படி தலைவர் rajinikanth பற்றி மற்றவங்க பேசுகிற வசனங்கள் மட்டுமே 30 செகண்டுக்கு ட்ரைலரில் வருது. தலைவர் அப்படி என்னதான் செஞ்சிருப்பாரு, இவங்க இப்படி பேசுகிற அளவிற்கு என்ற எதிர்பார்ப்பை ட்ரைலரில் வரும் 30 செகண்ட்லேயே எதிர்பார்ப்பை உண்டாக்கிட்டாங்க. ஏதோ தலைவர் வைட்டான கையை தரமான சம்பவம் பண்ணியிருப்பார் போல, அதனால தான் தலைவரை இப்படி பில்டப் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க பேசுகிற டைலாக்கை விட தலைவர் பேசுகிற டைலாக் தெரிக்குது. பார்க்கத்தானே போகிற இந்த காளியோட ஆட்டத்தை, சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமே தான் பார்க்க போகிற. சத்தியமாக சொல்கிறேன், அடித்து அண்டவரோட ஓட விட்டுருவேன், மானம் போனால் திரும்பி வராது பார்த்துக்கோ. எவனுக்காவது பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு சென்டிமெண்ட் கிண்டிமெண்ட் இருந்துச்சுன்னா அப்படியே ஓடி போயிடு, கொலை காண்டில் இருக்கான் மவனை கொல்லாமல் விட மாட்டேன். இந்த மாதிரியான வசனங்களை பேசி தெரிக்க விட்டிருக்காரு தலைவர் rajinikanth. விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா, நவாசுதீன் சித்திக் இவங்க இந்த ட்ரைலரில் ஒருவித வெறியோடு இருக்கிறத பார்க்க முடியுது. விஜய் சேதுபதியின் வில்லத்தனமான சிரிப்பு, நவாசுதீன் சித்திக்கின் வில்லத்தனம் கலந்த வித்தியாசமான நடிப்பையும் இந்த ட்ரைலரில் பார்க்க முடியுது. தலைவரோட ஒவ்வொரு சீனும் செம ஸ்டைலிஷாக இருக்கு. சிம்ரன், த்ரிஷா ரெண்டு பேருமே அழகாக இருக்கிறாங்க. சிம்ரன் கூட தலைவர் பண்ணுற ரொமான்ஸ் ரசிக்கும்படியாக இருக்கு. சசிகுமாரை இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது மீண்டும் நான் மதுரைக்காரன் அப்படின்றத ஞாபகப்படுத்துறாரு. மேகா ஆகாஷ் தலைவர்கிட்ட பார்க்கறதுக்கு சின்ன பையன் மாதிரி ஸ்டைலிஷாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேகா ஆகாஷ் அப்படி சொன்னதற்கு ஸ்டைலாக இருக்கேனா நேச்சுரலி அப்படின்னு தலைவர் சொல்கிறது செம்மையாக இருக்குது. தலைவர் மட்டும் இல்லை, மேகா ஆகாஷும் ரொம்ப ஸ்டைலிஷாக இந்த படத்தில் இருக்காங்க. அனிருத் அவரோட பிஜிஎம் நல்லா இருக்கு. ஸ்டன் மாஸ்டர் பீட்டர் ஹைனோட சண்டை காட்சிகள் சூப்பராக இருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் தலைவரோட தீவிரமான ரசிகன் என்பதால தலைவரை அணு அணுவா ரசிச்சு இந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படின்பது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. இந்த ட்ரெய்லரில் கடைசியாக தலைவர் rajinikanth கெடா மிசையில வெள்ளை வேட்டி கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு கிராமத்தில் ஒரு அட்டகாசமான குத்து ஒன்று போடுறாரு. அந்த குத்து செம குத்தா இருக்கு. இந்த குத்துக்கு எத்தனை பேர் தேட்டரில் இறங்கி ஆட போறாங்க அப்படின்பதே தெரியல.
மொத்தத்தில் petta trailer எல்லாம் கலந்த, அதாவது ஆக்ஷன், காதல், சென்டிமெண்ட், காமெடின்னு ஒரு ரஜினி படத்திற்கு என்ன எதிர்பார்த்து தேட்டருக்கு ஆடியன்ஸ் வருவாங்களோ அத்தனையும் குறைவில்லாமல் இருக்கும் என்பதை இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. பேட்டை படத்தை முதல் நாள் முதல் ஷோ பார்க்க யாரெல்லாம் ஆவலோட காத்துட்டு இருக்கிறீங்க? இந்த பேட்டை படத்தோட ட்ரெய்லரை நீங்கள் எத்தனை தடவை பார்த்தீங்க? இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.